பார்த்தேன் நான் வேற ஒரு ஆள் இதுல அதை பற்றி விடுவோம். மற்றது என்னண்டா, நான் ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்றேன். இன்றைக்கு கௌசல்யாவை வந்து கௌசல்யா விரும்பியோ விரும்பாமலோ டாக்டர் இதுக்காண்டி இந்த அரசியலுக்குள்ள வந்தது.
சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் சில வேளை மனசுக்குள்ள நினைச்சிருக்கலாம், ஐயோ நான் இப்படி இப்ப எனக்கு இப்படி எல்லாரும் போட்டு குத்தினம் வேண்டாம். ஆனா இன்றைக்கு கௌசல்யாவை கொண்டே இந்த சட்டத்துக்குள்ள சட்டம் படிச்ச ஒரு ஆளை ஒரு பிழை செய்யாமல் இன்றைக்கு நீதிமன்றம் வரை இழுத்தது வந்து அவைகளுக்கு நன்றி சொல்லணும். ஏனென்றா அந்த பிள்ளைக்கு ஒரு கௌசல்யான்ற பெண்ணுக்கு ஒரு சவால் வந்திருக்கு. தான் அந்த சவாலை இவ கொடுத்திருக்கணும் என்னென்றால் அவ இன்னும் முன்னேறணும் என்று. அந்த பக்கத்துல நாங்க பார்க்கல அந்த பிள்ளை அந்த பெண் சோர்ந்து போயிருந்தாலும் கூட இந்த சவால்களால முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்று சொன்னா இப்படியான சவால்களை எதிர்கொள்ளும் போதுதான் இன்னும் துணிவும் வீரமும் தன்னம்பிக்கையும் வரும். இந்த கொடுத்தாக்களுக்கு நன்றி சொல்றேன். நானும் ஒரு பெண்ணுன்ற ரீதியில நானும் கூடுதலா சவால்களை எதிர்கொள்றதுக்கு துணிகிற ஒரு ஆள். எனக்கு சவால்கள் வரும்போதுதான் நான் இன்னும் கொஞ்சம் விழிச்செழுகிற ஆள். அதை மாதிரி பெண்களும் வரணும். அதுக்காண்டி தான் சொல்றேன். அந்த அப்படி ஒரு கேஸுக்குள்ள ஒன்றை போட்ட ஒரு ஒரு தேவையில்லாத கேஸுக்குள்ள ஒன்றை போட்ட ஆண்களுக்கு இந்த படிச்ச மா மேதைகளுக்கு நன்றி சொல்லிக் கொள்றேன்.
எஸ், 100%. இது ஒரு உற்சாகம் உற்சாகம்.
நன்றி.
மலரக்கா வந்து உண்மையா பெண்ணினத்தின் ஒரு சிங்கப்பெண் என்ன.
வேற யாரும் கதைக்கிறீங்களோ?
நன்றி நன்றி நன்றி.
கீழே கீழே.
நான் உங்க நேரம் கதைங்க. மற்றது எனக்கு நான் என்ன அவைகள் கதைக்கு இதை இன்றைக்கோ நாளைக்கோ செய்ய முடியும் என்றால் இந்த கல்வியும் வெளிநாட்டு கல்வியும் எங்களோட தாயக கல்வியையும் பற்றி ஒரு ஒரு கருத்தை வச்சு அதை பற்றி கொஞ்சம் ஆராயலாம் என்று நான் நினைக்கிறேன். முடியும் என்றால் செய்யுங்க, நல்லது.
அது நல்ல நல்ல தலைப்பு மலர். இந்த தாய கல்வியோட அங்க மிக ரீசன்ட்லி படிச்சவை, இப்போ கிட்டடியில படிச்சவை அல்லது அதை விட சம்பந்தப்பட்ட யாராவது வந்திரம்னு சொன்னா கூடுதலா விளங்கப்படுத்தலாம்.
நானும் ஒரு விஷயத்தை, ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன். இந்த திருப்பி கதைக்க கூடாதுன்றது எனக்கு திருப்பி அண்டைக்கு அண்டைக்கு நடந்ததுல இருந்து என் மண்டைக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்குது. திருப்பி கதைக்க கூடாதுன்னு நான் என் ஃப்ரெண்டுன்ற ஒரு விஷயம், இங்க ஃப்ரெண்டுன்ற பிள்ளை ஒரு ஆளுக்கு மார்க்ஸ் குறைஞ்சு கொண்டே போனது சில பாடங்கள்ல. ஏனென்று சொன்னால் அந்த டீச்சரோ அந்த கிளாஸ் டீச்சருக்கு கூப்பிட்டு கதைக்கும் போது என்ன சொல்லினோம்னு சொன்னா, இவ கேள்வி கேட்கறது இல்லை, அதுக்காண்டி மார்க்ஸை குறைச்சு போட்டு எல்லாம் திறமையா செய்கிறா, ஆனா கேள்வி கேட்கிற இல்லை வகுப்புல. இதுதான் அவன் மைனஸ் பாயிண்டா இருந்தது. ஏனெண்டா கேள்வி கேட்கிற திறமை வரணுமெண்டா அதை வற்புறுத்தினேன் டீச்சர்ஸ் மேன்.
அது வந்து மேலத்தையத்துல.
ஓ, இதை நான் சொல்றேன்.
ஆனா ஓ
எங்களுடைய ஆட்களும் இதுல இந்த கல்வியில ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். கணக்கு வித்தியாசம் இருக்கு. ஆனா அதை ஒரு அலசி ஆராயணும்.
ஓ
இதுல கணக்கு பேர் தாயகத்துல இருக்கிறாக்களும் இருக்கணும். நாங்கள் ஒரு நாளைக்கு அது அதை பற்றி கதைக்கிறது நல்ல மட்டும் நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு நாள் சுரேஷ் அதை இருக்க கருத்து எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு பின்ன ஒரு நாளை போடுவோம் அது.
இந்த திருப்பி கதைக்கிறதுன்றதுக்கு வந்து நாங்களே சில பெற்றார் பிள்ளைகள் திருப்பி கதைச்சோன்னா டக்குன்னு சொக்காயிடுவோம். ஆனால் அது பிறகு எங்களுக்கு விளங்கும். இந்த பிள்ளைகள் வந்து சமூகத்துல வந்து இந்த ஒரு சிந்தனையை கொண்டு வரக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த கல்வியல் வந்து கல்வியாலேயே கொண்டு போயினோம் இங்க வெளிநாடுகள்ல.
இப்ப மலர் மலர் இப்ப மலர் அது வந்து எப்படி என்று சொன்னால் பெண் அண்டில்லை ஆண் அண்டில்லை ரெண்டு பாலருக்கும் வந்து அது முக்கியமானது.
இல்ல. யா.
அதுதான் வந்து ஒரு லீடர்ஷிப்பா சமூகத்துல வந்து ஒரு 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 தலைமை தாங்கக்கூடியவையா வரக்கூடிய ஆட்கள் அப்படி வகுப்பில கதைச்சு அதுக்கு அப்படி வர்றதுக்காக சமூகத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவையா விரும்பினோம். அதுதான் உண்மை.
அதுதான் அதைத்தான் நாங்கள் வந்து எங்கட சமூகத்தை ஒடுக்கி கொண்டிருக்கிறோம்.
அத
எங்கட சமூகம் வளர விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறோம். எங்க பாடசாலையிலேயே தடுக்கிறோம். என்னடா ஒரு டீச்சர் நினைக்கிறா, டீச்சரோ சாரோ வந்து தனக்கு எங்கட தாயகத்துல இருக்கிறார்களுக்கு பிள்ளைக்கு என்ன மாணவர் கேள்வி கேட்டுட்டு அவைக்கு பிரச்சனை ஆயிடும். அதேதான் அன்றைக்கு டிசிசி மீட்டிங்லும் நடந்தது. ஏனென்றா அடிப்படையில எங்களுக்கு புகட்டப்பட்டிருக்கு இதைத்தான் ஒருதன் திருப்பி கேள்வி கேட்கக்கூடாது. இது சரியான பிழை. எங்கட அடிப்படை கல்வியில பிழை இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்கு. இது ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்லி இருக்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு துறையில இதானாக்கள் இருக்கிறீங்கள் வாங்கோ அதை பேசுறது
அக்கா, இந்த அப்படி நாங்கள் அறக்கைக்குள்ள அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதால பிறகு அவியல் ஒரு என்னன்னு சொல்ற நார்மலாயே அவ கேள்வி கேட்காமல் ஒரு என்னன்னு வாயை மூடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு கட்டம் வந்துடுவேன்.
வேற யாரும் கதைக்கிறார்கள் கீழே இருந்து எதுவும் கதைக்கணும்னு சொன்னா வாங்க, இடம் இருக்குது, கதைங்க. மிக விரைவில் நிறைவு செய்யணும்.
என்றால்
சொல்லுங்க ஐயா.
நான் படிக்க அங்கே ஒரு மாஸ்டர், கத்தலிக் மாஸ்டர் படிப்பிச்சவர். அவர் என்ன சொன்னார், அவர் எங்களுக்கு கணக்கு படிப்பிச்சவர்.
Thank you ma'am. Bye.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
கணக்கு கணக்கு படிப்பிச்சவர். படிப்பிக்க சொன்னார், டேய் நீங்கள் சைவர் எப்பவும் சைவர் தான் என்று சொன்னார். அப்ப நான் கேட்டேன், சார் அந்த சைவர் பின்பக்கமாக போய் பின்னுக்கு தான் நாங்கள் போகிறோம் சைவர் மேர், ஆனால் அந்த சைவர் பின்னுக்கு எவ்வளவு போகுதோ அந்த அளவுக்கு வேல்யூ கூடவல்லோ சார். பின்னுக்கு பின்னுக்கு போகிறது எவ்வளோ வேல்யூ கூட தெரியுமா?
ம்.
வாடா என்ற சிங்க கூட்டி என்றார்.
ஆ.
விளங்குதா நான் சொல்றது?
ஆ, ஆ, அது முன்னுக்கு ஒரு எண்ணொன்று இருந்து அதுக்கு பின்னால சைபர் இருக்கும். இல்லை என்று சொன்னால்
ஆமாம்.
என்னண்டா இந்த
எண்ணொன்றும் இல்லாத சைபர் இருந்தால் அது பூஜ்ஜியம் தான். எத்தனை சைபரை போட்டோம்.
இல்லை இல்லை, முன்னுக்கு எண் இருக்கிறபடியா தானே பின்னுக்கு பின்னுக்கு போகுது சைபர்.
விளங்குதா? முன்னுக்கு ஒரு எண் இருந்தால் தான் சைபர் என்ற நாங்கள் பின்னுக்கு பின்னுக்கு போகிறோம்.
ஆமாம்.
ஆகவே எவ்வளத்துக்கு நாங்கள் சைபர் கூடுறோமோ பின்பக்கமே வேல்யூ கூட சார் விளங்குச்சு.
இல்லை, எங்கட சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில கதைகளை இப்போவும் எங்களுக்கு சொல்லி கொண்டு தானே இருக்கிறோம்.
ஆ
இந்த மூட நம்பிக்கைகள் எல்லாம் இப்போ உதாரணத்துக்கு முப்புறங்களை சிவபெருமான் எரித்தார். சூரியனை ஒரு சில்லாகவும் சந்திரனை ஒரு சில்லாகவும் போட்டு கொண்டு போய் அந்த முப்புறங்களை எரித்தாருன்னா நாங்களெல்லாம் அந்த நேரத்தில் கேட்டு, அந்த நேரத்தில் அந்த சமய புத்தகத்தை எழுதினவன் வந்து ஜோசிக்கோலம் வந்து இதுகளெல்லாம் ஒரு சாத்தியமாக அந்த புத்தகத்தில் அந்த மொழியை எங்கட காலங்கள்லாம் படிப்பிக்க அந்த புத்தகம் எழுதினாக்கள் அதை யோசிச்சிருக்கணும் என்ன இப்படியான கதைகளை நாங்கள் கொண்டு வந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பூர்த்தோணும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதை சூரியன் ஒரு சில்லு சந்திரன் ஒரு சில்லுன்னு சொன்னால் அது என்ன மாதிரி இது கதை எழுது. அப்படித்தான் இப்போ சில சில எல்லா கதைகளையும் வந்து நாங்கள் முழுக்களையும் ஏற்றுக்கொள்ளவும் இயலாது. சிலது ஒரு
இல்லை இல்லை இல்லை, அந்த மாஸ்டர்
ஒரு புத்தி கதைகளுக்கு தான். மற்ற பிள்ளைகள் வந்து தங்களுக்கு தாங்கள் ஐயா வந்து இந்த கதையை வந்து நாங்கள் கேட்டிருந்தோம்னு சொன்ன அன்றைக்கு என்னென்று சூரியன் இப்படி இதாண்டு வரும், சந்திரன் என்னென்று வரும். இப்போ தான் நாங்கள் வளர வளர நாங்கள் ஒரு கேள்விகளை எங்களுக்குள்ள வந்து நாங்கள் கேட்கிறோம், இதெல்லாம் பொய் தானே, இதெல்லாம் இதுதானே என்று சொல்லி. அப்ப இப்படி எத்தனையோ நிறைய எங்கட சமூகத்துக்குள்ள கன இதுகள் இருக்குது. ஒரு சின்ன இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கேள்விகளை பெற்றார்கிட்ட கேட்டால் அடித்து அடக்கி விடக்கூடாது, நீ சத்தம் போடாத பேசாம இருன்னு சொல்லி அவள் முடிஞ்ச அளவு அந்த கேள்விக்கு வந்து ஞாபகம் வச்சு எல்லாம் தங்களுக்கு தெரியாட்டிக்கும் இன்னொரு ஆக்கள் இந்த உதவியோட கூட அந்த கேள்வி அந்த பிள்ளைக்கு பதில் சொல்லி கொண்டு வந்தால் அந்த புள்ள தன்னிறைவற்ற ஒரு நல்ல புத்திசாலியாக வரும். உண்மையிலேயே எந்த புள்ள கேள்விகளை கேட்டு கேட்டு கேட்டுக்கொண்டே வருதோ அந்த புள்ள தான் ஒரு உண்மையான ஒரு கெட்டித்தனமான புள்ளையாக வரும். அந்த தாய் தப்பனிட்ட சிலது வந்து அடிச்சு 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 கேட்டுக்கொண்டே இருக்கும் கேள்வி. அப்போ நான் கோவப்படக்கூடாது, என்ன எல்லாத்துக்கும் கேள்வி கேட்கிறான்னு சொல்லி. அது சின்னல இருந்து அந்த கேள்வி கேட்டு பழக்கிறன்றது வந்து ஒரு சமூகத்தில் எந்த பிள்ளையுமே வந்து அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம்தான். மற்ற சின்ன வயதில் துடியாட்டங்கள், ஒரு பிள்ளை என்று சொன்னால் அந்த பிள்ளை சின்ன வயதில் ஒரு 3 வயதோ 2 வயது பிள்ளைன்னு சொன்னால் ஒரு கிளாஸை போட்டு உடைக்கணும், ஒரு பொருளை போட்டு உடைக்கணும். அப்போ தான் அது உண்மையாக புள்ள. இதை ஒன்றுமே போடாமல் அப்படியே எல்லாத்தையும் பார்த்து கொண்டு அப்படியே இருந்து கொண்டு அம்மாண்ட மடியில் இருக்கணும்னு சொன்னால் அதில் ஏதோ வீக் இருக்குன்னு அர்த்தம். உண்மையாக நாங்கள் அந்தந்த வயசில் அந்தந்த வயது பிள்ளைகள் அந்தந்த குழப்படிகளை நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கணும். அதில் அதுகளுக்கெல்லாம் நாங்கள் கண்டிக்கக்கூடாது. அப்படி குழப்படி செய்ய முடியாது, ரெண்டு அடிக்க போட்டு அப்படி இருத்தின்னு சொல்லி அப்படி செய்யக்கூடாது. இப்போ சொல்லுவாங்க ஒரு 17 18 வயசுன்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்து அந்த காதல் கடிதம் கொடுக்கத்தான் செய்யும். அப்படி ஒரு உணர்வு இல்லையென்றா அது புள்ளியே இல்லையன்ற மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ளே ஒவ்வொரு ஒரு தரம் ஒவ்வொரு இதுகளை செய்யத்தான் நிப்பினோம் இந்த காலங்களில். அது அந்த வயதுகளுக்குரிய ஒரு குழப்படிகள். அதுகள் வந்து அதெல்லாம் அடக்கக்கூடாது, பெற்ற எல்லாத்தையும் அடக்கக்கூடாது. சில நோமலாக செய்கிற சில துடிப்புகளை இப்போ சின்னல எனக்கெல்லாம் வந்து பந்தடிக்கிறதுக்கு ஆசை. எத்தனை ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்புலாம் அடிக்க ஆசை.
கடவுளே எங்களோட அப்பா கிளி கிளியண்டு கிளிப்பேர், வீட்டை விட்டு போகக்கூடாது, ஏன்னா இயக்கத்துக்கு போடுமான்னு பயம். ஆனால் பந்தடிப்பில் நான் அவ்வளோ ஒரு கட்டிக்காரன். ஆனால் எந்த முயற்சியை அப்பா முடக்கினபடியா எனக்கு இப்போ டிவியெல்லாம் பந்துகள் அடிக்கிற பார்க்குற கூட எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த அந்த முளையில வந்து என்ன வந்து அடக்கியாச்சு.
கிள்ளியாச்சு.
அது என்ன அந்த இயக்கத்துக்கு போடும் அப்படியான ஒரு சிந்தனையெல்லாம் அடக்கியாச்சு. ஆனால் சின்னலே ஓகே மன விளையாடி போட்டு வா, இல்லை அம்மா வந்து கூட்டி கொண்டு வா, இல்லை அப்பா வந்து கூட்டி கொண்டு வர, நீ விளையாடுன்னு சொல்லியிருந்தோம்னா அது எனக்கு அந்த நான் சில விளையாத வேற ஒரு நல்ல ஒரு இதாக கூட இருந்திருப்பேன். அப்போ பிள்ளைகள்ன்ற ஒரு என்னென்னத்தில் துறையெல்லாம் போகணும்னு விரும்புதலோ அதுகளை கூட நாங்கள் தடை செய்யக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து நல்லா செஸ் விளையாட தெரியும், சரியான விருப்பம். ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் நான் செஸ் விளையாட பழகி இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எந்த பிள்ளை வந்து செஸ் விளையாடுதோ அந்த புள்ள உண்மையாக நான் அறிஞ்ச அளவில் சொல்கிறேன், குறுக்கு மூளை பக்கண்டு வேலை செய்யும். அவைகளுக்கு குறுக்கு மூளை வேலை செய்யும் செஸ் விளையாடுறதுக்கு. மற்ற அந்த மேட்சுகள் நல்லா ஓடும், தந்திரங்களாக செய்து கொண்டு வருகிறோம். அப்போ உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து செஸ் விளையாடுறதை பழக்குங்க. அதெல்லாம் ஒரு நல்ல வீட்டில் இருந்து கொண்டு செய்தண்டக்கூடிய, இல்லை வெளிநாட்டில் இன்னொரு பிள்ளை இருந்தால் கூட ஆன்லைனால அந்த செஸ் விளையாடலாம். அது பிள்ளைக்கு வந்து நல்ல பொழுதுபோக்கு. நீங்கள் தேர்ந்தெடுத்து அதுகளை செய்யலாம். மற்ற சின்ன பிள்ளைகளை அடக்கக்கூடாது, கேள்விகள் கேட்குறத தடுக்கக்கூடாது. அப்படி சரி, வேறு யாரும் இல்லை எதுவும் கேள்வி அதெல்லாம் பற்றி கதைக்கிறேன்டா கதைங்க.